மக்களே வணக்கம், welcome. இது GOAL QUIZ SPORTS. நான் உங்கள் டிஎன்ஆர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மதியம் தான் நான் மும்பையிலேருந்து வந்தேன். பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டேன். ஒரு 3 மணி நேரம் அப்படியே குப்புறப்படுத்தி தூங்கிட்டேன். எப்படி இருந்தாலும் பேசணும்ல உங்களோட. ஜெயிச்சா மட்டும் ஓடி வந்துடுற, நம்ம டீம் தோத்துட்டா போய் பதுங்கிடுற நீ அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது இல்லையா? அதனால நான் வந்துட்டேன். உங்களோட பேசினா நம்மளுடைய புண்பட்ட மனசு கொஞ்சம் ஆறும் இல்லையா? அதுக்காக வந்துட்டேன். ஸோ வந்து இன்னைக்கு ரொம்ப டைம் பண்ண முடியாது. ஒன்று நான் டயர்டாக இருக்கேன், இன்னொன்று என் தொண்டையும் மக்கர் பண்ணுது. I need to rest my throat. So என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத நான் பேசுகிறேன். இப்போ தான் ஸ்பேசஸில் பேசிட்டு வந்தேன். அதுலேருந்து கூட இங்கே சில பேர் வந்திருக்கலாம். நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, என்னன்னு பார்த்து வரலாமா? ஃபர்ஸ்ட் நமக்கு செகண்டரி ரைடர் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணணும் சார். அதுதான் நேத்தி மேட்ச்ல அஃபெக்ட் பண்ணுச்சு. Excellent Bhavani, super point. பவானியே சொல்லியிருக்காங்க. அருளானந்த பாபு காண ராமா அவரு தான் முடிவு பண்ணிடுங்க. கார்த்திகேயன் 3 ரைடர்ஸ் யூஸ் பண்ணுன்றாரு. பெங்காலுக்கு அப்புறம் நம்ம எங்க அவ்வளோ ஆகலைங்க, 2 மேட்சே சரியா விளையாடல. உடனே பெங்காலுக்கு அப்புறம் நம்ம தான் ஒஸ்ட்னு சொல்லக்கூடாதுல்ல. Back to back defeats not looking good. Yes, Senthil Balan தான் ட்விட்டரில் கேட்டிருந்தாரு வாங்க லைவுக்குன்னு. அது வேற மற்றவங்களுக்கும் சொல்லியிருந்தாரு, டிஎன்ஆர் லைவுக்கு வராரு வாங்க அப்படின்னு. நன்றி செந்தில் பாலன். ஹாய் அண்ணா, hi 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 hi. <laughs> Senthil Balan depress ஆயிட்டாரு. நம்ம பேசுனா அந்த டிப்ரெஷன் குறையும்னு நினைக்கிறாரு. என்னங்க தமிழ் தலைவாஸ் இப்படி பண்றாங்க? ஆமா, நானும் ஹிமான்ஷு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். தீரஜ்லாம் இருக்காரு. விஷால் செகல் இல்லைங்க. Vishal Chahal out of the squad. நிறைய பேர் விஷால் செகல் எங்க, விஷாலுக்கு சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்றாங்க. அருளானந்த பாபு வந்ததே விஷால் செகலுக்காக தான். So Vishal Chahal out of the squad. அவர் போன வருஷம் ஏற்பட்ட ஷோல்டர் இன்ஜுரியில சம் ப்ராப்ளம், அதனால அவர் இல்லை. இந்த வருஷம் அவர் விளையாட மாட்டாரு. அருளானந்த பாபு அவருக்கு பதிலாக தான் வந்திருக்காரு. பவன் வந்து still part of the squad, வீட்டுக்கு அமைச்சிருக்காங்களே தவிர டீம் மேனேஜ்மெண்ட் வேணும்னா அவரை கூப்பிட்டுக்கலாம். ஆனால் பவன் வந்து பவனை வந்து ஸ்குவாட்லேருந்து வெளில அனுப்பல. That is still part of the squad. மேனேஜ்மெண்ட்டே எனக்கு நீங்கள் வேணாம், டிசிப்ளின் சரியில்லைன்னு அனுப்பிச்சிருக்காங்க. திடீர்னு வேணும்னு நினைச்சாங்கன்னா அவரை கூப்பிட்டுக்கலாம். புரியுதா? அதனால இப்போ அருளானந்த பாபு வந்தது வந்து விஷால் சஹலுக்காக. ஒரு வாட்டி நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். இல்லைன்னா திரும்ப திரும்ப நீங்க விஷால் சஹல் எங்க, விஷால் சஹல் எங்கன்னு கேட்டே இருப்பீங்க.
எக்ஸலன்ட் சதீஷ். இதுதான் நானும் சொன்ன ஸ்பேசஸ்ல நம்ம போன 2 மேட்ச் தோத்ததுக்கு முக்கியமான காரணம் நிதேஷுடைய புவர் பெர்ஃபார்மன்ஸ். போன மேட்ச்ல 2 பாயிண்ட் எடுத்திருந்தாரு, அதுக்கு முதல்ல 1 பாயிண்ட். ஆனால் அது பழைய நிதேஷ் இல்லை, கான்ஃபிடென்ஸே இல்லாம விளையாண்டாரு. அவர் நம்மளுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம். தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக 7 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தோம் டேக்கிள்ல. ஹரியானாக்கு எதிராக 8 பாயிண்ட், டிஃபென்ஸ் ஒரு 12 பாயிண்ட் 13 பாயிண்ட் எடுத்திருந்தா 2 மேட்சுமே நல்லா விளையாடி இருக்கலாம். நம்ம தோல்விக்கு முக்கியமான காரணம் செகண்டரி ரைடரில் அதெல்லாம் விட நம்மளுடைய ரிலையபிள் டிஃபென்ஸு நம்மளை கீழே கை விட்டுடுச்சு. தீரஜ் நல்ல பிளேயர் தான், அவரோட நிலைமையில என்னன்னு தெரியலையே. செய்யலாம். நான் என்னுடைய ஸ்டார்டிங் 7 சொல்லியிருந்தேன் அகெயின்ஸ்ட் யூபி. லெஃப்ட்ல நிதேஷ், ரைட்ல வந்து அருளானந்த பாபு, கவர்ஸ் வந்து ஆஷிஷ் அண்ட் ரோனக், அர்ஜுன், நரேந்தர், ரோஹித் பெனிவால், 2 லெஃப்ட் ரைடர்ஸ், ஒரு ரைட் ரைடர், இப்படி போகணும். சரி, ரோஹித் பெனிவாலுக்கு பதிலாக நான் வந்து ஷஃபாகியே பயன்படுத்துறேன்னா பயன்படுத்துங்க. இல்லை நான் இன்னொரு ரைட் ரைடர் யோகேஷ் யாதவை பயன்படுத்துறேன்னா பயன்படுத்துங்க. இல்லை தீரஜை பயன்படுத்துறேன், அபிராஜ் பவாரை பயன்படுத்துறேன், வேற யாரை வேணாலும் பயன்படுத்திங்க. மூணாவது ரைடரா என்னை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒருத்தர் இருந்தால் பெட்டர். இந்த அங்கித் ராணா மாதிரி அவருடைய ஸ்டைல் எப்படி இருக்குன்னே தெரியாத ஒரு ரைடர் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். எதிரணியை சர்ப்ரைஸ் பண்ணலாம். இவர்கிட்ட ரோஹித் பெனிவால் கிட்ட ஏதோ ஒரு ஃபயர் இருக்கிறதா எனக்கு தோணுது, அதனால அவருக்கு சான்ஸ் கொடுங்க. நிறைய பேர் வந்து இல்லைங்க போன வருஷம் நம்மளை காப்பாற்றின ஷஃபாகிக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னா ஷஃபாகி இறக்குங்க, தப்பு இல்லை. ஆனால் போன மேட்ச்ல எதனால சுரேஷ் யாதவ் இறக்குனாங்க, அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அருளானந்த பாபு இருக்கிற போது எதுக்கு ஆங்கிளே பிடிக்காத சுரேஷ் யாதவ், அதுவும் சிவம் பட்டேரே மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான லெஃப்ட் ரைடருக்கு எதிராக சுரேஷ் யாதவ் என்னங்க பண்ண முடியும்? வேணும்னே அவரை வந்து இறக்கி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. தேவையே இல்லை. அருளானந்த பாபு போன மேட்ச்ல, அதுக்கு முதல் மேட்ச்லயே இறங்கியிருக்கணும். அவருக்கு வீக்னஸ் இருக்குன்னு தெரிஞ்சு அவர் இறக்கலாமா சுரேஷ? பாவங்க, அவரு பலிக்கடா ஆயிட்டார் அவரு. ஆமா, ஹிமான்ஷுக்கு பதிலா ஹிமான்ஷு வந்து அந்த எப்பயாவது தேவைன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். அவர் பெஞ்சில் இருக்கணும், நிச்சயமா மேட்ச் டே ஸ்குவாட்ல இருக்கணும், ஸ்டார்டிங் 7ல வேண்டாம். அவர் ஒரு ரேடரா கணக்கு பண்ண வேண்டியதில்லை, எப்பயா தான் பாயிண்ட் எடுப்பாரு. அவர் வரதுனால, அவர் ஸ்டார்டிங் 7ல இருக்கிறதுனால நிதேஷ் அவருடைய பெஸ்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு எனக்கு தோணுது. இந்த லெஃப்ட் இன் பொசிஷன்ல நரேந்திர போட்டு அவர்கிட்டேருந்தே வேலையை வாங்குங்க, அவர்கிட்டயே சொல்லுங்க, நீங்க போனஸ் போட்டா பிடிங்க, தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு அவுட் ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு ரைடர் இருக்காரு, அர்ஜுன் இல்லைனாலும் நீங்க இல்லைனாலும் அவர் ரைடுக்கு போவாரு, அதனால கான்ஃபிடென்ட்டா பரத்து பிடிக்கிற மாதிரி நீங்களும் லெஃப்ட் இன் பொசிஷன்ல இருந்து பிடிங்க. ஏன்னா நரேந்திரருக்கு டிஃபென்சிவ் ஸ்கில் இருக்கு, அவர் டிஃபென்ஸ்ல மோசம் கிடையாது. ஸோ அவருக்கு டிஃபென்ஸ்லேயே 2 டேக்கிள் பாயிண்ட் பண்ணாருன்னா அவருக்கு வந்து ரெயிலையும் வந்து கான்ஃபிடென்ஸ் வரும். ஸோ அவருக்கு நம்பிக்கை கொடுக்கணும்.
அதை தான் வந்து சஞ்சீவ் பலியான் பண்ணணும். சஞ்சீவ் பலியான் என்ன பிரச்சனைனா, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல இதே மாதிரி 5 டிஃபெண்டர் வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனார் அவர். அதனாலேயே அந்த டீம் தோத்துது. நீங்க போன வருஷம் பிளே ஆஃப்ல நான் உங்க முக்கிய விளையாண்டதுக்கு காரணம் செகண்டரி டெர்ஷரி ரைடர்ஸ் அவர் டெவலப்பே பண்ணல. அர்ஜுன் தான் ஆடிட்டு இருக்காரு, அது போதும் அப்படின்னு விட்டாரு. அவர் பண்ண தப்பு. அதனால வந்து நீங்க வந்து செகண்டரி டெர்ஷரி ரைடரை டெவலப் பண்ணணும் சஞ்சீவ் பலியான். ஜெய்ப்பூர்ல பண்ணது இங்க பண்ணாதீங்க. அவர் என்னமோ அந்த 5 டிஃபெண்டரை வந்து ரொம்ப நம்புறாரு அவர். அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்து ஷஃபாகிக்கு கான்ஃபிடன்ஸ் வரணும்னு நினைக்கிறாங்க, அது கூட பண்ணலாம். அர்ஜுன், நரேந்தர், ஷஃபாகி இதை மாத்தாதீங்க, ஓடட்டும். இது என்ன பெரிய 2 மேட்ச் தோத்தாச்சு, ஜெயிக்கணும்னா அதை அதிரடியா பண்ணுங்க, அக்ரஸிவா ஆடுங்க, பாசிட்டிவா ஆடுங்க. சும்மா போயிட்டு 5 டிஃபெண்டர் வச்சுக்கிட்டு அதுல அப்படியே வச்சு விளையாடலாம்னு நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு இன்னொரு தலைவலி வந்து நம்ம சீக்கிரமா ஆல் அவுட் ஆக்க மாட்டேங்கிறோம், ஆனால் நம்ம ஆயிடுறோம். அதற்கு காரணம் நம்ம சூப்பர் டாக்கிள் ஆகிறோம், எதிரணியை நம்ம சூப்பர் டாக்கிள் பண்ண மாட்டேங்கிறோம். ஆங்கிள் ஒன்றே பண்ணாமல் எப்படி சூப்பர் டாக்கிள் பண்ண முடியும்? அருளானந்த பாபு வந்ததுனால பொழைச்சோம், கொஞ்சம் நம்பிக்கை வருது. நிதேஷ், ரோனக், ஆஷிஷ், சுரேஷ் யாதவ் இருந்தால் சான்ஸே இல்லை. ஆங்கிளே பிடிக்கிறது இல்லை, காலே பிடிக்கிறது இல்லை, சூப்பர் டாக்கிள் பார்க்கவே முடியல. கவலைப்படாதீங்க செந்தில் பாலன், தோத்ததுக்கு அப்புறம் வந்து பேசுறோம்ல, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, சஃபர் ஆகிறதுக்கு சேர்ந்து எல்லாம் சஃபர் ஆகலாம். டிப்ரெஷன் கிப்ரெஷன் சொல்லாதீங்க, அதெல்லாம் வாழ்க்கையில அதெல்லாம் சகஜம், விளையாட்டு தானே. விஷால் செகல் கிடையாது, விஷால் செகல் அவுட்டு, இந்த சீசன் கிடையாது. அதுக்கு பதில் தான் அருளானந்த பாபு வந்திருக்காரு. திரும்ப சொல்லிடுறேன், எல்லாரும் விஷால் செகல் எங்க, விஷால் செகல் எங்கன்னு கேட்டு கேட்டு பாவம் அதே நினைச்சிட்டு இருக்கீங்க. அவர் இல்லை, அவருக்கு ஏதோ சம் ஷோல்டர் இன்ஜுரி, அவர் இல்லை. ஆமா, அர்ஜுனா எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால போனஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நல்ல பிளேயர்ஸ் வச்சு போனஸ்லாம் தடுக்கிறாங்க இன் பொசிஷன்ல. அதனாலேயே ரோஹித் பெனிவால், யோகேஷ் யாதவ் இவங்கெல்லாம் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். கவரை 100% போன மேட்ச்ல அனுஜ் கவாடே கொண்டு வந்திருக்க கூடாது, 2 சேஞ்ச் இருந்திருக்கணும். அனுஜ்க்கு பதிலாக ஆஷிஷ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அருளானந்த பாபு ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும் இவர் சஞ்சீவ் பலியான். என்ன இதுல அவர் வந்து இறக்கி விட்டார் சுரேஷ் ஜாதவ். ஃபீலிங் ஓகே தான், அதாவது எனக்கு கொஞ்சம் என்ன டயர்டா இருக்கு, தொண்டை கொஞ்சம் ஸ்ட்ரெயினா இருக்கு, வேற ஒன்றும் கத்து கத்து கத்து. ஆமா, லெஃப்ட் கார்னர் ரைட் கார்னருக்கும் கனெக்ஷன் இருக்கு. நீங்க வந்து லெஃப்ட் கார்னர் நல்லா இருந்தால் ரைட் கார்னர் ஆட முடியும், ரைட் கார்னர் நல்லா இருந்தால் லெஃப்ட் கார்னர் வந்து கான்ஃபிடண்டாக ஆட. இப்போ வந்தாச்சுல்ல, நிதேஷ் கிட்ட உன் கேமா ஆடு, 2 டேக்கிள் விட்டாலும் பரவாயில்ல, அக்ரெசிவா புடி, நீ பிடிச்சாதான் கவர்ஸ் வருவாங்கன்னு சொல்லணும். அதாவது கவர்ஸ் வந்து அவங்களாம் இனிஷியேட் பண்றதை விட மற்றவங்க பிடிச்சா சப்போர்ட் பண்ணுவாங்க ஆஷிஷும் ரோனக்கும். அதுக்கு வந்து கார்னர்ஸ் வந்து காலை தொடணும், அப்புறம் அவங்க ஓடி வந்து விழுவாங்க.
நோ வே, நோ வேங்க விக்னேஷ், தேவையே இல்லை அது. நான் என்ன சொல்றேன், தோத்தா கூட இந்த டீமை வச்சு தோக்கணும். ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, போல்டா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க பவன் மேனன். அவர் சொல்லியிருந்தாருன்னா தப்பு அது. You missed Pawan சொல்றது தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். பவன் இருந்தா நான் இந்த பெங்களூர் மேட்ச் ஜெயிச்சிருக்க மாட்டோம், 100% ஜெயிச்சிருக்க மாட்டோம். ஆமா, எல்லாருமே அதான் சொல்றாங்க, ஸ்டார்டிங்லேயே விட்டுடுறோம், ஃபர்ஸ்ட் 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து லூஸ் பண்ணிடுறோன்றாங்க. ஆமா, இதுதான் என்னோட ஸ்டார்டிங் 7 சொல்லியிருக்கேன். I am ஆதி, இதுதான் என்னோட ஸ்டார்டிங் 7. அடுத்த மேட்சுக்கு அகேன்ஸ்ட் யூபி, அகேன்ஸ்ட் ஜெய்ப்பூர் இதே ஸ்டார்டிங் 7ல போங்கன்னு சொல்றேன். மேபி ஷஃபாகியோட ஃபேன்ஸ் ரோஹித் பெனிவாலுக்கு பதிலாக ஷஃபாகி இறக்கிக்கலாம்னு சொல்லுங்க, அது கூட எனக்கு ஃபைன். ஆமா, போன மேட்ச்ல லாஸ்ட் 2 மேட்சஸ்ல நம்மள கீழே தள்ளினது வந்து டிஃபென்ஸ் தான். தீரஜ்லாம் பத்தி என்னன்னே தெரியலையேங்க, அவர் இருக்காரா, அவரோட நிலைமை எப்படி இருக்குதுன்னு. அவர் ஸ்டார்டிங் மேட்ச் டே ஸ்குவாட்லேயே வர மாட்டேங்கிறாரு. இதான் நான் சொன்னேன், என்னோட ரீடிங் இதுதான். இவரு இருந்தாருன்னா, ஹிமான்ஷு இருந்தாருன்னா நிதேஷோட பர்ஃபார்மன்ஸ் கீழே போகுது. அவரு பிடிச்சி பாருன்னு இவர் விட்டுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ நிதேஷுக்கு கான்ஃபிடன்ஸ் வரணும்னா அவருக்கு அதிக பாயிண்ட் வரணும். அந்த ரிஸ்க் எடுத்தாகணும். ஏங்க, 4 டிஃபெண்டர் பண்ணாத வேலையை 5 டிஃபெண்டர் பண்ண முடியாது. என்னோட சிம்பிள் லாஜிக் அதுதான். 4 பேர் இருக்காங்க டெசிக்னேட்டட் எக்ஸ்க்ளூசிவ் டிஃபெண்டர்ஸ், அவங்க வேலையை செய்யாம அஞ்சாவதா ஒருத்தர் வந்தா இவங்க என்னங்க லாஜிக் எனக்கு புரியல. எங்க டாப் 8 போயிடலாங்க. டைட்டில் அடிக்கணும்னு ரியலிஸ்டிக் சான்ஸ் இருக்கணும்னா டாப் 4க்கு வரணும். டாப் 2 பெஸ்ட். அதுக்கு இப்போ கொஞ்சம் சான்ஸ் கம்மினா டாப் 4 டார்கெட் பண்ணணும். டாப் 4க்கு வெளியில ஃபினிஷ் பண்ணலாம், மறந்துடலாம். 6 மேட்ச் ஜெயிச்சாகணும் தொடர்ந்து, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். Don't worry, we will ஃபைட்ன்றார். Very good. Babu allrounder, yes, maybe அந்த எம்டி ரைடு பாபா இவர் போடுற, ஹிமான்ஷு போடுற எம்டி ரைடுக்கு இவர் கூட பயன்படுத்திக்கலாம். ஆமா, நேத்திக்கு அனுஜ் தேவையே இல்லை, ஆஷிஷ் தான் இருந்திருக்கணும். ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி டெவலப் ஆயிட்டு இருந்தது. ஓவன் தாத்தா மாதிரி சப்ஸ்டியூஷன் இருக்கான். டிஃபென்ஸ்ல லீடர் வேணும், அதை சார் நிதேஷ் செய்யலாம். Nitesh is a very good candidate. Our performance மூலமா லீட் பண்ண முடியும். Yes, got the ability. Yes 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 Aravind, agree. Nitesh நல்லா விளையாண்டாருன்னா தமிழ் தலைவர் ஜெயிச்சிருவாங்க.
இல்லை, பேக் ஹோல்ட் பண்ணுவாருங்க, அவ்வளோ மோசம் கிடையாது. You can also do back hold பண்ணியிருக்காரு. எஸ் எஸ், கரெக்டாக சொல்றீங்க. நிதேஷுடைய பாடி லாங்குவேஜ் புவர் கொஞ்சம் சுமாராக. ஆமா, கொஞ்சம் ஃப்ரீயாயிட்டுனா இவரை நீங்க இறக்கலாம். மோஹித் கலார் கூட இறக்கி பார்க்கலாம். அது நிதேஷை உசுப்பி விடும். பட் நிதேஷ் வந்து அக்ரெசிவா ஆடணும். தப்பு செஞ்சா ஓகே. கார்னர்ல பாயிண்ட் இல்லாம நம்ம ஜெயிக்கவே முடியாது. கார்னர்ல இருந்து இனிஷியேட் பண்ணாம நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஸோ அதனால நிதேஷ் தன்னுடைய கேமை ரைஸ் பண்ணியே ஆகணும். டூஆர்டைக்கு முன்னாடியே பண்ணணும். எப்போதுமே வந்து டூஆர்டையே நம்பி இருக்கக்கூடாது. இன்னும் நல்ல ரைட் ரைடர் வேணுமா? அர்ஜுன் இருக்காரே, தீரஜ்லாம் இருக்காரு. அவர் என்ன நிலைமையில இருக்காரு, ஃபிட்னஸ் இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியல. ஆமா, சூப்பர் டேக்கல் ஹேங்கிள் ஹோல்ட் பிடிச்சி பண்ணாதானே பண்ண முடியும். நீங்க என்ன கிரேக்கோ ரோமன் மாதிரி பாடியை பிடிச்சா பண்ண முடியும்? கிரேக்கோ ரோமன் ரெஸ்லிங் மாதிரி. கிருஷ்ணந்துல்லாம் வேணாங்க. அடுத்தது ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணந்துல் இருக்காரு, வேணுமா வேணுமான்னு. வேண்டவே வேணாம். அதான் இவர் அருளானந்த பாபு இருக்காரு, இல்லைன்னா சாகர் வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டோம். கிருஷ்ணந்துல் வேணாங்க. ஏங்க இது இதாவது ரூமரை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்க பண்றது இருக்கு. கிருஷ்ணந்துல் இருக்காரு இருக்காருன்னு இருந்தா இருந்துட்டு போறாரு. நிறைய மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு. நரேந்தர் இவர் தான் நவீன் அவுட் ஆயிட்டு, அவர் இந்த சீசன் கிடையாது. நிறைய மெசேஜ் வந்திருக்கு. எப்பா எப்பா எப்பா. ஓகே மக்களே, தான் நான் வந்து இன்னைக்கு இன்ட்ராக்ஷன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டயர்டா இருக்கு. நம்ம இன்னொரு நாள் பண்ணலாம். போனது போயிடுச்சுங்க. தெலுங்கு டைட்டன்ஸோட படுமோசமாக விளையாண்டோம். சத்தியமாக நினைச்சே பார்க்கல நம்ம தோப்போம் அந்த மேட்ச்னு. 100% ஜெயிச்சிருக்கணும். ஒரு சுமாரான தெலுங்கு டைட்டன்ஸை சூப்பராக்கி காமிச்சிட்டோம். காமெண்ட்ரியில என்ன பிரச்சனைனா, தெலுங்கு டைட்டன்ஸ் கூட ப்ரைஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க பாயிண்ட் எங்க எடுத்தாங்க, ஓடி போய் ஓடி போய் நம்ம ஆள் கொடுத்தாங்க. அதனால வந்து ரொம்ப மோசமா இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஹரியானாவோட ஓகே, அந்த டிஃபீட்டை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஹரியானா வந்து far superior side, defending champions. So அவங்க கிட்ட வந்து ஒரு கம்பேக் கொடுத்தோம். கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல த்ரெட்டனே பண்ணோம். அது கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது. யூபியோடையும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோடையும் போல்டாக விளையாடணும், பாசிட்டிவாக விளையாடணும். சும்மா நெகட்டிவ் கபடி விளையாடாம அடிச்சு மோதி விளையாடணும். நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சென்னைக்கு வரும்போது அந்த 2 வின்னோட வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பயப்படாம கபடி ஆடணும். அக்ரெசிவா 3 ரைடரோட போவோம். ஏன்னா இந்த டீம் நிச்சயமா பிளே ஆஃப் போயிடும், அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அடுத்த கட்டத்தில் போய் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். நாக் அவுட் மேட்ச்லாம் பர்ஃபார்ம் பண்ணணும்னா 2 ரைடர்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் அர்ஜுன் தேஷ்வால் நல்லா கான்ஃபிடென்ட்டாக ஆடணும், நல்லா ஃபார்மோட போகணும். அதற்கு இப்பவே நம்ம அடித்தளம் போடணும். சஞ்சீவ் பலியான் விட்டுருங்க, அந்த 5 டிஃபெண்டர் வேலையை விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துடும். அது அவர் நல்லா ஞாபகம் இருக்கு, சீசன் லெவலில் ஜெய்ப்பூரோட தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். இங்கே பண்ணக்கூடாது.
பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஷஃபாகியும் நரேந்தரும். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, கன்சிஸ்டண்டாக கொடுங்க. இல்லை ஒருத்தரால் பண்ண முடியல, தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தும் பண்ண முடியலன்னா ரோஹித் பெனிவால், அதே மாதிரி தீரஜ், யோகேஷ், இவங்களை நம்பிக்கையோடு அனுப்புங்க. அந்த அங்கித் ராணா பண்ண மாதிரி அவங்களும் ஏதாவது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பண்ணலன்னா கூட ஒரு 4-5 பாயிண்ட் குரூஷியல் பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க. விஷால் சகல்லாம் எடுத்தார்ல போன சீசன்ஸ்லாம், அந்த மாதிரி எடுப்பாங்க. நம்பிக்கை கொடுத்து அனுப்புங்க. டீமை லிபரேட் பண்ணுங்க. ஏன்னா பவன் போனதுக்கு அப்புறம் ஒரு ரிலாக்ஸ் அட்மாஸ்பியர் வந்திருக்கு. பிளேயர் வந்து ரிலீவ்டாக ஆடுறாங்க. அதை பயன்படுத்தி நம்ம ரிசல்ட்ஸ் வாங்கணும். சென்னையில் வந்து நம்ம டீம் வரத்துக்கு முன்னாடி 2 வின்ஸோட வரணும். செய்யுங்க சஞ்சீவ் பலியான். மக்களே, நீங்கள் நம்பிக்கை இழக்காதீங்க. எனக்கு வந்து இந்த டீம் can still டெலிவர்னு தோணுது. இது டைட்டில் அடிக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். அதில் வந்து நம்மளுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியல. ஆனால் இது வந்து டாப் 4க்கு புஷ் பண்ணக்கூடிய டீம் தான். கம்பைண்டாக விளையாடணும். வந்தால் வந்து நிச்சயமாக இந்த டீம் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அருளானந்த பாபு தென்காசி, ஆமாம் ஆமாம், கன்னியாகுமரி இல்லை. நம்ம வந்து அவர் ஏசட் கிளப்ல இருந்ததுனால கன்னியாகுமரின்னு சொன்னோம். அவர் சொந்த ஊர் வந்து தென்காசி. அடுத்த மேட்ச் நம்ம சொல்லிடலாம், சரியா? ஓகே மக்களே, thanks a lot. இன்னைக்கு வந்து கிரிக்கெட் மேட்ச் இருக்கும்போது இவ்வளோ பேர் வந்து லைவ்ல வந்து பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம திரும்பவும் தமிழ் தலைவாஸ் மேட்ச் நாளைக்கு இருக்கா, இதுக்கு அடுத்த நாள் கூட முடிஞ்சதுன்னா நம்ம ஒரு குட்டி லைவ் பண்ணலாம். ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். யூபி யோதாஸையும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸையும் நம்ம பீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். பட் அக்ரெசிவாக ஆடணும். ஜெய்ப்பூரில் வந்து சமாதி இருக்கார், லெஃப்ட் ரைட்டில் குயிக்காக ரைட் பண்ணுவார். இவர் மாதிரி சிவம் பட்டாரே மாதிரி அவர் பிடிச்சி போடணும். நிதேஷ் மட்டும் இல்லை, அருளானந்த பாபுவும் அக்ரெசிவாக டேக்கிள் பண்ணணும். Right, this is TNR signing off. Love you all. Take care. Bye.